இன்றைக்கு புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இருக்கிற போது விளையாட்டுத்துறைக்கு பொற்காலமாக இருந்தது, தமிழகத்துக்கே பொற்காலம், உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப என்ன நிலைமை, இளைஞர்கள் என்ன போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசு கிராமத்துக்குள்ளே போதைப் பொருள் நுழைந்து விட்டது. அப்ப போதைப் பொருளை ஒழிக்கணும், சட்டம் ஒழுங்கு சீரழிவு. முந்தியெல்லாம் காவல்துறை நம்மளை காப்பாத்தணும்னு காவல்துறை மீது நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப காவல்துறைக்கு போனா தான், காவல் நிலையத்துக்கு போனா தான் அது கொலை நிலையமா மாறி போச்சு. இது வரைக்கும் விசாரணை கைதிகளாக அங்க விசாரணைக்கு சென்ற இளைஞர்கள் உட்பட அஜித்குமார் உட்பட 25 பேர் உயிர் பறி போயிருக்கிறது அல்லது பறிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர்கள் சொன்னதை போல அரசே கொலை செய்திருக்கிறது. எந்த ஊர்லயாவது பார்த்திருக்கீங்களா? எந்த நாட்டிலேயாவது பார்த்திருக்கிறீங்களா? நமக்கு பாலாறும் தேனாரும் ஓடுனாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ரத்த ஆறு தான் ஓடுது. இப்போ திமுக ஸ்டாலின் அரசுல படித்திருக்கிற இந்த ரத்த கரை ஸ்டாலின் திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி முடிவுரை எழுதினால்தான் இந்த இரத்த கரை துடைக்கும். ஏன்னா கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஒரு அஜித் குமார் என்கிற அந்த இளைஞனை இப்ப அந்த புகார் கொடுத்தவங்களே ஒரு பிராடு கம்பெனி. அதை பத்தி நீங்க டிவியில சமூக வலைதளத்துல பார்த்திருப்பீங்க. அப்ப ஒரு ஃப்ராடு கம்பெனி கொடுத்த ஒரு பொம்பளை கொடுத்தோன்னா பல்ல இடிச்சுக்கிட்டு வாயில வர்ற எனக்கு கோயிலா இருக்கு இல்லைன்னா ரொம்ப கொச்ச கொச்சையா வரும். ஒரு தந்தை இழந்த அந்த இளைஞனை ஒரு தாய் வைராக்கியத்தோடு வளர்த்தெடுத்து தன்னுடைய இறுதி காலத்திலே அவன் கொல்லி வைக்க வேண்டிய நிலையிலே அந்த தாய் இன்றைக்கு கொல்லி வைக்கிறான்னு சொன்னா எவ்வளவு கொடுமை. சர்வாதிகார நாட்டிலே கூட கிடையாது. இது மனித இனம், பண்பட்ட இனம். ஆகவே உங்களிடத்திலே இளைய சமுதாயமே, உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன். என்னடா அண்ணன் பேட்டு தரேன்னு சொன்னாரு, உதயகுமாரும் மகேந்திரன் அண்ணனும் பேட்டை கொடுத்தா நம்ம போய் விளையாடலாமே நினைக்கிறோம். நீங்க விளையாடணும், அதே நேரத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா நீங்க தான் இந்த நாட்டினுடைய எதிர்கால மன்னர்கள், வருங்கால நம்பிக்கை. நீங்க தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம். அதனாலதான் உங்களிடத்துல நாங்க முறையிடுறோம். இப்ப எங்க உடன்பிறவாத சகோதரிகள் தாய்மார்கள் இருக்காங்க, அவங்களாம் தெளிவா இருப்பாங்க. நீங்க இளைஞர்கள் தெளிவா இருக்கணும். உங்களுடைய வருங்காலம் எப்படி அமையணும். நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், அமைதி, வளம், வளர்ச்சி, மக்களுக்காக நான், மக்களுக்காக நான், மக்களால் நானே. இப்ப என்ன நடக்குது?
பாத்தீங்கன்னா விளம்பரம், அவங்க கட்சிக்காரங்க உறுப்பினர் சேர்க்கிறாரு, அதுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல பேசிக்கிட்டு அதை விளம்பரப்படுத்துறோம். என்ன இது மாதிரி நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கிறோமா? விளம்பர அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, ஆகவே இன்றைக்கு இந்த விளம்பர அரசை நாம் முடிவுரை எழுதி ஜனநாயகம் மலரச் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது இளைஞர்கள் கையிலே தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இளைஞர்களை சிந்திப்பீர், வாக்களிப்பீர். இரட்டை இலை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஜனநாயகம் மலர வேண்டும், அம்மா ஆட்சி மலர வேண்டும். அதற்கு இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே இரட்டை இலையை நீங்கள் தான் மலரச் செய்ய வேண்டும். இந்த இளைய சமுதாயத்தினுடைய உங்களுடைய கரங்களிலே தான் இருக்கிறது. முதன் முதலாக வாக்குச்சாவடிக்கு காலடி எடுத்து வைத்து உங்களுடைய பொற்கரங்களால் நீங்கள் பொத்தானை அழுத்துகிற போது இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடந்தது. இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நமக்காக அர்ப்பணித்திருக்கிற அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன், அவருடைய ஆட்சி, அம்மாவினுடைய ஆட்சி, தெய்வத்தினுடைய ஆட்சி. இளைஞர்னா அம்மா அப்படியே மெழுகா உருகிடுவாங்க. விளையாட்டு வீரர்கள்னா அம்மா தன் உயிரே கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட தலைமையினுடைய ஆட்சியை நீங்கள் மலரச் செய்ய வேண்டும். அதற்கு சேடப்பட்டியிலே இங்கே உசிலம்பட்டி தொகுதியிலே இரட்டை இலை மலர வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு.